Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு பகல் கனவு. வாங்க கதை கேட்கலாம். ஒரு கிராமத்தில் பெண் ஒருத்தி வசித்து வந்தாள். அவள் தன்னிடம் இருந்த ஒரு பசுவின் பாலை கறந்து விற்று அந்த வருமானத்தில் வாழ்ந்து வந்தாள். வழக்கம் போல ஒரு நாள் அவள் மண்குடத்தில் பாலை ஊற்றி அதை தன் தலையில் சுமந்து கொண்டு விற்கச் சென்றாள். போகும் வழியிலேயே அவள் தன் பாலை விற்று வரும் பணத்தை பற்றி பகல் கனவு காணத் தொடங்கினாள். இந்த பாலை விற்று வரும் பணத்தில் நான் கோதுமை மூட்டை வாங்கி என் வீட்டின் அருகில் உள்ளவர்களுக்கெல்லாம் விற்று நிறைய பணம் சம்பாதிப்பேன். தொடர்ந்து அவள் கனவு காண தொடங்கினாள். கோதுமை மூட்டையை விற்று வரும் பணத்தில் இன்னும் நிறைய கோதுமை மூட்டைகள் வாங்கி அதில் நிறைய ரொட்டிகள் சுட்டு நல்ல விலைக்கு விற்பேன். மீண்டும் தொடர்ந்து அவள் கனவு கண்டபடியே நடந்தாள். கோதுமை ரொட்டி விற்ற காசில் ஒரு சிறிய கடை ஆரம்பிப்பேன். அதில் வரும் பணத்தை சேர்த்து வைத்து ஒரு பெரிய ஹோட்டல் கடை ஆரம்பிப்பேன். அதில் இனிப்பு வகைகள், கார வகைகள், தோசை, இட்லி, மதிய சாப்பாடு என்று நிறைய உணவுகள் செய்து விற்று நல்ல லாபம் சம்பாதிப்பேன். இவ்வாறு கனவு கண்டபடியே சென்ற அப்பெண் வழியில் கிடந்த கல்லை பார்க்கவில்லை. அவள் அந்த கல்லில் கால் வைத்து தடுக்கி கீழே விழ அவள் தலையிலிருந்த மண்குடம் உடைந்து அதிலிருந்த பால் முழுவதும் தரையில் கொட்டி வீணானது. வழக்கமாக பால் விற்பதால் கிடைக்கும் பணமும் அன்று கிடைக்காத மன வருத்தத்தில் அவள் வீட்டிற்கு திரும்பி சென்றாள். வீட்டில் அவள் அம்மாவிடம் நடந்ததை கூறினாள். அவளது அம்மா அவளுக்கு ஆறுதல் கூறினார். ஒரு நாள் கிடைக்கும் பால் பணம் தானே வீணா போயிற்று. மாடு நம்மிடம்தானே இருக்கிறது. அடுத்த நாள் பால் விற்று கவனமாக சென்று செயல்பட்டு உன் கனவுகளை சீக்கிரம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். தைரியமாக இரு.
தன்னம்பிக்கையுடன் செயல்படு என்று உற்சாகப்படுத்தினார். கனவு காண்பது தவறில்லை. அந்த கனவை நிறைவேற்ற பொறுப்புடன் பாடுபட வேண்டும். நன்கு உழைத்து வெற்றி பெற வேண்டும். நிதானம், பொறுமை, உழைப்பு, விடாமுயற்சி, பாதுகாப்பு ஆகியவை கனவை நினைவாக்கும் வெற்றி பாதை. உழைப்பே உயர்வு தரும். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வரும் எமது கதைகளையும் கேளுங்கள். நன்றி. சுபம்.